சில விடயங்கள் அரசியல் சார்ந்து பேச வேண்டிய விடயமாக இருக்கும். சில விஷயங்கள் மக்களுடைய நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டிய விடயங்களாக இருக்கும். சில விடயங்கள் சிலருடைய வலிகளை எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும் என்பதை சிந்திக்க வேண்டிய, அதை பற்றி பேச வேண்டிய, அதற்கான தீர்வுகளை காண வேண்டிய கதைகளாக, காணொளிகளாக இருக்கும். அந்த வகையில் இந்த காணொளியில்
ஒவ்வொரு இடமா வந்து வந்து பார்த்து பார்த்து நாங்கள் போகாத இடமெல்லாம் இதெல்லாம் தேடிக்கிட்டு தான் நான் தேடிக்கிட்டு தான் வரேன். எந்த ஒரு முடிவுமே எங்களுக்கு கிடைக்கல. மண்ணில் போஞ்சிருக்காரா இல்லை வேற எங்கேயும் போயிட்டாரா, எந்த ஒரு தகவலுமே இல்லை. இப்படித்தான் தேடி தேடி திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாபா எந்த நேரமும் அவரோட அப்பாவை கேட்டு கேட்டுக்கு தான் கரைச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்பயும் தங்குறது கூட நாங்கள் வீடு இல்லாமல் ஸ்கூல் ஒன்றில் தான் தங்கிக்கிட்டு இருக்கோம்.
அனர்த்தத்தில் சிக்கிய தன்னுடைய கணவன் இன்று வரை தேடிக்கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு தங்குவதற்கான வீடு கூட இப்பொழுது இந்த அனர்த்தத்தில், வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை ஒன்றில் தங்கியிருந்து கொண்டு பகல் வேளைகள் முழுவதும் இந்த பிரதேசங்கள் அனைத்தும் அலைந்து கொண்டிருக்கின்றார் தன்னுடைய கணவனை தேடி, அதாவது தன்னுடைய வாழ்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார். இது அனர்த்தத்தில் எவ்வளவு பெரியதொரு பாதிப்பு என்பதை, எவ்வளவு பெரியதொரு இழப்பு என்பதை இந்த விடயம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இதே போல பல விடயங்கள் இருக்கின்றது. தன்னுடைய தம்பி மண் சரிவின் பொழுது வீட்டின் பின்புறமாக ஓடிய தம்பி இந்த மண் சரிவுக்குள் எங்கே இருக்கின்றான் என்று கிடைக்கின்ற இடைவெளிகளுக்குள்ளெல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்ற அண்ணன், படித்து ஒரு பெரியதொரு உத்தியோகத்திற்காக அல்லது ஒரு அரச வேலைக்காக செல்ல இருக்கின்ற தன்னுடைய மகள் எங்கே தேடிக்கொண்டிருக்கின்ற தாய், பிள்ளைகளை வளர்த்து விட்டோம், அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், இனி எங்களுடைய கஷ்டங்களை அவர்கள் தீர்ப்பார்கள் என்று காத்து கொண்டிருந்த பல பெற்றோர்களுக்கு இன்று மீண்டும் பேரிழப்புகளும் அவலமும் பெரும் துயரம்தான் கிடைத்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த இழப்புகள் எல்லாம் இதற்கு முன்னர் இல்லையா என்று சொல்லி கேட்டால் எங்களுடைய இனம் இதை இன்னும் அதிகமாக அனுபவித்தது. கண்களுக்கு முன்னே இது இயற்கை அனர்த்தங்களால் இழந்தவர்கள், இழக்கப்பட்டவர்கள், அழிக்கப்பட்டவர்கள். ஆனால் மனிதனால் நடத்தப்பட்ட ஒரு அக்கிரமம், மிகப்பெரியதொரு கொடுமை, பேரவலம் என்று சொல்லலாம். கண்களுக்கு முன்னால் தங்கள் உறவுகள் வேட்டையாடப்பட்டது, சூறையாடப்பட்டது. அனுப்பிவிடுகிறோம் என்று அழைத்து சென்றவர்கள் இன்று வரை வரவில்லை என்று பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இயக்கங்கள் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக மேடைகளில் முழங்குவதும் பாராளுமன்றங்களில் பேசுவதும் அதன் பின்னர் சம்பந்தப்பட்டவர்களோடு சேர்ந்தே அரசியல் பயணம் செய்வதும் வழக்கமாக இருக்கின்றது நம் அரசியல்வாதிகள் பலருக்கு.
இந்த மக்களுடைய அவலங்கள் இன்னும் சில நாட்களே இருக்கின்றது இந்த வருடம் நிறைவடைவதற்கு. புதியதொரு ஆண்டுக்குள் செல்ல இருக்கின்ற பொழுது கூட இந்த இழப்புகள் தொடர்ச்சியாக எங்களோடு கொண்டே செல்லப்படுகின்றது. ஒவ்வொரு இழப்புகளின் பின்னால் ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கை நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றது. ஆனால் அதை மறந்துவிட்டு பயணிக்கின்றவர்களாகத்தான் இன்று பலர் இருக்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டமும் மனிதாபிமானம், மனித நேயம் என்பதை இயற்கை நமக்கு புலப்படுத்துகின்றது. அதே நேரம் நாங்கள் இழக்கின்ற விடயங்களும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அந்தந்த நேரங்களில் அந்தந்த காலங்களில் அதை பற்றி சிந்திப்போம். ஆனால் அதன் பின்னர் அதை மறந்து விடுவோம். இனிவரும் நாட்களாவது, இனி வருகின்ற புதிய வருடங்களாவது எங்கள் தேசத்தின் ஒரு மலர்ச்சிக்கான காலமாக அமையட்டும். எந்த வகையில் இழப்புகள் இருந்தாலும் அந்த இழப்புகள் ஏதோ ஒரு வகையில் சீர் செய்யப்பட்டு ஒவ்வொரு மக்களுடைய வாழ்வியலும் மிகச்சிறந்த வகையில், ஆகச்சிறந்த வகையில் அமைய வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அது நிறைவேற வேண்டிய காலமாகவும் நிறைவேறும் காலமாகவும் அமையும் வருகின்ற வருடம் என்கின்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாட்களையும் நாங்கள் கடக்கின்றோம். என்னுடைய அன்புறவுகள் பலர், உங்களுடைய மனநிலை நான் அறிந்தவன். எவ்வாறான சிந்தனையோடு நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதும் தெரிகிறது. இந்த ஒவ்வொரு இழப்புகளின் பின்னால் இருக்கக்கூடிய வலிகள் அவை அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவைகள் உண்மையிலேயே ஒருவருடைய துன்பத்தை வலியை பார்க்கின்ற பொழுது அதனூடாக வேதனைப்படுபவராக இருந்தால் துயர் கண்டு தன் நெஞ்சில் கசிகின்ற ஈரம் மனிதாபிமானம் என்று சொல்வார்கள். ஒருவருடைய கஷ்டத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு அதன் வே வேதனை வருகின்றது என்று சொன்னால் அங்கே தர்மம் இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த தர்மம், அந்த அறம் உங்களோடு இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடன் இருப்பவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களால் முடிந்தவரை அவர்களுடைய கரங்களையும் அவர்களுடைய வாழ்வையும் கவனித்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை ஒவ்வொருவரையும் சேர்த்து கொண்டே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஓட்டுவோம். மனிதர்களை சம்பாதிப்பதுதான் வாழ்வின் மிகப்பெரியதொரு வெற்றி. மனித மனங்களை வெல்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. வாழுகின்ற நாட்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு வாழுகின்ற நாட்களாக இருந்தால் எங்கள் இழப்புகள் ஒவ்வொருவருடைய பேரிழப்புகளாகவே அவர்களும் கருதுவார்கள், சிந்திப்பார்கள். ஆகவே எங்களுடைய பயணமும் மற்றவர்கள் பற்றிய சிந்தனையில் எமக்கு ஒரு விடயம் வேதனைக்குரியது என்று சொன்னால் அந்த விடயம் மற்றவர்களுக்கும் வேதனைக்குரியது என்பதை கருத்தில் கொண்டு பயணிப்போம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது நான் திலீப் சிங்கராஜா. வணக்கம் உறவுகளே.